அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம A P J Green India பற்றி பார்க்க போகிறோம். ஸோ லாகின் பண்ணிக்கலாம். ஓகே, ஈஸியாக லாகின் பண்ணிக்க முடியும். க்ரோம் எப்பவுமே வந்து க்ரோம் ப்ரௌசரை யூஸ் பண்ணுங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா க்ரோம் ப்ரௌசரை அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. அது தெரியல அப்படின்னா அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து க்ரோம் ப்ரௌசருங்க. ஓகேவா? க்ரோம் ப்ரௌசரில் நான் A P J Green Indiaன்னு அடிக்கிறேன் பாருங்கள். So A P J Green India private லிமிடெட்னு சொல்லி அடிக்கிறேன். ஃபஸ்ட் ஆப்ஷனாகவே வரும். ஓகேவா? A P J Green India அடிச்சினாவே இங்கே ஃபஸ்ட் ஆப்ஷனாக பாருங்கள், A P J Green India private limited வருதா? ஸோ இதை வந்து நம்ம கிளிக் பண்ணிப்போம். ஸோ உங்களுக்கு லிங்க் வேணும்னா நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன், இப்போ பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இது வந்து லாகின் பண்ணுறதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதெல்லாம் நீங்கள் லிங்க் வழியாக தான் பண்ணணும். அது வந்து லிங்க் வழியாக நீங்கள் பண்ணிக்கோங்க. லாகின் லிங்க் நான் கொடுத்துருப்பேன். சரிங்களா? எல்லாமே என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடுச்சா? இந்த த்ரீ லைன்ஸ் இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணலாம். இதில் வந்து பாருங்கள் லாகின் இருக்குது. ஸோ லாகினை வந்து நம்ம கிளிக் பண்ணுவோம். ஸோ இதில் நான் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா மொபைல் நம்பரு பாஸ்வேர்ட் போட்டால் ஓப்பன் ஆயிரும். ஓகேவா? ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ மறந்துடுறீங்க பாஸ்வேர்டு. நீங்கள் போடுற பாஸ்வேர்டு நீங்கள் மறந்துடுறீங்க. அதுக்காக தான் தயவுசெய்து நாங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சொல்லி சொல்கிறோம். ஸோ அதுக்குண்டான வீடியோவும் நாங்கள் வந்து அட்டாச் பண்ணியிருப்போம், தெளிவாகவே நாங்கள் போட்டிருப்போம். சரிங்களா? ஸோ நம்ம பாஸ்வேர்டு, மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு வந்து போட்டுப்போம். ஸோ லாகின் ஆச்சு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நூற்றம்பது நூற்றி நாற்பத்தி ஒம்பது நாள் வந்து நமக்கு அடிச்சு லாகின் பண்ணோம்னா நமக்கு ஆக்டிவேட் பண்ணிட்டாங்கன்னா நூற்றி நாற்பத்தொம்போது நாள் காமிக்கும். ஸோ ஜீரோ ஜீரோ டேஸ் வரைக்கும் போகும். அப்போ தான் நூற்றம்பது நாள் கணக்கு. ஓகேவா? ஸோ எவ்ரி பிளான் நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது நூற்றம்பது நாள் கணக்கு. இப்போ பாருங்க, மூணு நாள், இது இன்னையோட வந்து மூணு நாள். ஸோ நான் ரெண்டே நாளில் தௌசண்ட் ருபீஸ் அச்சீவ் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், எத்தனை, அதாவது இந்த பிளானில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரரூவா பிளானு. இந்த பிளானில் வந்து டூ ரெண்டாயிரரூவா வரைக்கும் நம்ம சீலிங் சம்பாதிக்க முடியும். ஸோ இப்போயே பாருங்கள், ரெண்டே நாளில் ஆயிரரூவா வந்து வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு மாசான பிளாட்ஃபார்ம் வந்து வந்திருக்கு. மக்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு வராங்க. மொத்தம் ஐம்பத்தி ஒம்பது பேர் வந்து டூ டேஸில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. பேக்கேஜ்லாம் பார்த்திங்கன்னா ஹெவி பேக்கேஜாக போட்டுட்ருக்காங்க. முப்பத்தாறாயிரரூவா பேக்கேஜே நிறைய பேர் போடுறாங்க. ஸோ வாழ்த்துக்கள், அத்தனை பேர்த்துக்குமே வாழ்த்துக்கள். ஸோ அந்தளவுக்கு வந்து நம்ம உண்மையை தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அந்த நம்பிக்கையை வந்து வச்சுருக்கீங்க. ஓகேவா? ஸோ நான் வந்து உண்மையை தாங்க பேசுவேன் எப்பயுமே. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஃப்ராடு இவன் அவன் அவன் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதுதான் அவங்க அவங்கவுங்க தோணுதை பேசுகிறாங்க. ஸோ ஃப்ராடு பைத்தியம் இந்த மாதிரி நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ண வேணாம். சரிங்களா? எங்களுக்கு வந்து தேவை கிடையாது. எல்லாமே நாங்கள் சொல்லி சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயம் அதுதான். என்னென்னா, எந்த ஒரு ஆன்லைன் தொழிலை பண்ணாலும் சரி, நம்ம சொந்த தொழில் மாதிரி பண்ணணும். ஐயோ, மற்ற கம்பெனியில் பணம் போடுறோம், இது வந்து பணம் போட்டால் அவன் கொடுத்தா ஆகணுன்ற இதெல்லாம் வந்து மைண்ட் செட்டோட நம்ம டீமுக்குள்ளே வராதிங்க. ஏன்னா அந்தளவுக்கு நாங்கள் அவேர்னஸ் வந்து கொடுக்கணும் மக்களுக்கு. ஏன்னா சொந்த தொழிலெலாம் பண்ண முடியாமல் தான் நம்ம வந்து ஆன்லைன் பிஸ்னஸ்க்கு வந்து நம்ம வரோம் வரோம் இல்லையா? ஸோ நல்ல ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் நாங்கள் பார்த்து பார்த்து சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த நல்ல ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக வருமானத்தை வந்து கொடுக்கும். சரிங்களா? ஸோ அந்த நல்ல சில நல்ல கம்பெனிக்கும் அழிவுக்கு காரணம் யார் தெரியுமா? முக்கியமாக நான் உண்மையை சொல்கிறேன். நேற்று நேற்று நடந்த ஒரு சம்பவம், இந்த A P J Green Indiaவில் கூட ஃபேக் ஐடி வந்து நிறையா வந்ததுங்க. ஸோ ஃபேக் ஐடி வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தாறாயிரரூவா பேமெண்ட் ரூபாய் அச்சு அசலாக அப்படியே வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பண்ணுறாங்க. ஸோ அதனால் பேமெண்ட் ப்ரூஃபை மட்டும் பார்த்து பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கம்பெனி அழிஞ்சு போயிடும். அப்படி தான் ஒரு கம்பெனி அழிஞ்சு போச்சு. நான் பேர் சொல்ல விரும்பலை. அதுக்கப்புறம் வந்து கம்பெனி அழிஞ்சு போச்சு அப்படின்னா கம்பெனி தான் தப்பு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதாவது ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம எல்லாமே அந்த கம்பெனி நம்ம தான் ஜாயின் பண்ணுறோம். அந்த கம்பெனி வந்து சரியாக அந்த மேனேஜ்மெண்ட் சைடில் சரியாக இருக்க வேண்டியது அந்த கம்பெனியோட பொறுப்பு. ஸோ APJ Green Indiaவுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ மற்ற கம்பெனி நடந்த பிரச்சனைலாம் வந்து கொஞ்சம் அலசி அலசி இதெல்லாம் வந்து வராமல் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கோம். அவங்களும் சொ வந்து சரின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ அதனால் நல்ல கம்பெனி நாங்கள் சொல்லுவோம். அந்த நல்ல கம்பெனியை காப்பாற்றுறது மக்கள் கையில் தான் இருக்குது. எல்லாருமே வந்து ஜென்யூனாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். பேமெண்ட் ப்ரூஃப்லாம் வந்து பொய்யா அட்டாச் பண்ணாமல் அப்படியே இருக்கணும். அது அது அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா கூட நிறைய பேமெண்ட் ப்ரூஃப் பொய்யா சித்தரித்து அட்டாச் பண்ணி அதன் மூலிமா சீலிங்லாம் ஏற்றிக்கிறாங்க. பழைய பிஸ்னஸ் கான்செப்ட்லாம் நடந்தது, யாருக்கு தெரியும் தெரியல. அதுவும் தெரியாமல் மக்கள் பேசிட்டு இருப்பாங்க. சரியா? உண்மை என்னன்னு சொல்லி வெளி உலகத்துக்கு தெரியல. அதுதான் வந்து மக்களோட இது. ஸோ நாங்கள் அதனால் வந்து விழிப்புணர்வு கொடுத்துட்றோம். நாங்கள் நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட் தான் சொல்லுவோம். ஆனால் வந்து ஓன் ரிஸ்க் எடுத்து தான் ஜாயின் பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் ஜாயின் பண்ண வேணாங்க நம்ம டீமில். சரிங்களா? ஏன்னா அந்த விழிப்புணர்வை நாங்கள் கொடுத்தே ஆகணும். சொந்த தொழில் பண்ணாவே நம்ம லாப நஷ்டங்கள் வராமல் பண்ண முடியாது இல்லையா? லாப அதாவது லட்சங்களை முதலீடு போட்டு லாபமாக நஷ்டம் வருமா தெரியாமல் நம்ம தொழில் ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் லாபம் தான் ஏற்றுக்கணும், நஷ்டம் தான் ஏற்றுக்கணும் சொந்த தொழில் பண்ணால். அதே மாதிரி தான் இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மையும் நீங்கள் லாபம் இருந்தாலும் ஏற்றுக்கணும், நஷ்டம் இருந்தாலும் ஏற்றுக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு நான் ஓப்பனாக பேசுகிறேன், ஜாயின் பண்ணாதீங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இவன் தம்ம ஏமாற்றிட்டான் அவன் ஏமாற்றிட்டான்னு சொல்லி சொல்லாதீங்க. இது கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா போகிற போக்கில் வந்து பார்த்திங்கன்னா தவறான நபர்களை உள்ளே வந்தாலும் வச்சுக்கோங்களேன், ஒரு கம்பெனி வந்து அழிஞ்சு தான் போகும். சரிங்களா? ஸோ நம்ம வந்து கம்பெனிக்கு எந்த அளவுக்கு அவேர்னஸ் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவேர்னஸ் கொடுத்தாச்சு. நேற்றுலாம் என்னோடய ஸ்டேட்டஸ் பார்க்கறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யாரெல்லாம் என்னோடய ஸ்டேட்டஸ் பார்க்கவே தெரியல. நிறைய விஷயங்கள் நான் வந்து என்னோடய ஸ்டேட்டஸ் மூலியமாக வந்து தெரியப்படுத்துவேன், உண்மையான தகவல்கள். சரிங்களா? எதுவும் வந்து பொய்யெல்லாம் கிடையாது. சத்தியமாக வந்து உண்மையான தகவல் எல்லாமே. ஒரு கம்பெனி நல்லா வளர்ந்து போகிறது மக்கள் கையில் தான் இருக்குது. அதே கம்பெனி அழியிறது மக்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா வந்து தவறான மக்களும் உள்ளே வருவாங்க. அவங்க வந்து தவறான செயல்களை செய்யும்போது அழிஞ்சு போயிடும். சரிங்களா? சரி, ஓகேங்க. ஸோ பார்த்துக்கோங்க, நாங்கள் சொல்லக்கூடிய அவேர்னஸ்லாம் சொல்லியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரெண்டே நாளில் நம்மளோட டீம் மெம்பர்ஸ்லாம் பாருங்கள், எட்டாந்தேதி தான் லான்ச் ஆச்சு இந்த பிஸ்னஸ் கான்செப்ட். ஸோ நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ரெண்டாயிரரூவா பார்த்தீங்கன்னா இப்போயே வந்து ஆயிரரூவா வந்தாச்சுங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி டீம் மேக் பண்ணலாம், உங்கள் சரௌண்டிங்கில் உள்ளவங்களுக்கு சொல்லலாம், அவங்களையும் வந்து இணைய வைக்கலாம். ஆனால் வந்து விழிப்புணர்வு கொடுத்து ஜாயின் பண்ணுங்கள். ஓகேவா? ஏன்னா வந்து அந்த விழிப்புணர்வு வேணும். இல்லைனா வந்து ஆன்லைன் பிஸ்னஸ்க்கு தகுதி இல்லாத நபர்கள் அவங்களாம். தகுதி உள்ள நப நபர்கள் யார், தகுதி இல்லாத நபர்கள் யார் அப்படின்னு சொல்லி கணக்கு இருக்குது. ஓகேவா? தகுதி இல்லாதவங்களாம் ஜாயின் பண்ணாதீங்க. எந்த ஒரு லாபம் நஷ்டம் வந்தாலும் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னா தயவு செஞ்சு அதை ஜாயின் பண்ணாதீங்க. சரியா? எல்லாமே நான் ஏற்றுப்பேன், சொந்த ஓன் ரிஸ்க் எடுப்பேன் அப்படின்றவங்க மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். நான் ஓப்பன் டாக் எந்த ஒரு யூடியூப் சேனலையும் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா எங்கள் சைடில் நியாயம் இருக்குது, தர்மம் இருக்குது. அதனால தான் நிறைய மக்கள் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. சரிங்களா? எங்களோட ஸ்டேட்டஸில் வந்து நிறைய வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் ஷேர் பண்ணுறோம், அதெல்லாம் கேட்குறாங்க.
ஓகேங்க. ஸோ நம்ம வந்து நம்ம வந்து பன்னெண்டாயிரம் பேக்கேஜ் போட்டிருந்தோம். ஸோ நம்ம இந்த ஒரு ஐடி மட்டும் இல்லை, எப்பயுமே எல்லா கான்செப்டும் நாங்கள் ரெண்டு ஐடி போட்டுருவோம், சரிங்களா? இந்த கான்செப்ட்டில் ஒரு ஆளுக்கு ரெண்டு ஐடி போடலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு ஐடி போடுவோம். ரெண்டு ஐடி போட்டு தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பன்னெண்டாயிரம் ஐடி. ஸோ எனக்கு கீழே ஒரு பதினெட்டாயிரம் ஐடி நான் போட்டிருக்கேன், சரிங்களா? ரெண்டு ஐடி போட்டு நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஆள் வந்து ரெண்டு ஐடி போட்டுக்கலாம். ஒரே மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி ரெண்டு ஒரே அக்கௌண்ட் நம்பர் யூஸ் பண்ணி ரெண்டு ஐடி போட்டுக்கலாம், ஓகேங்களா? அந்த இது சொல்லிட்டாங்க கம்பெனி ஓப்பனாக பிடிஎஃப்லேயே. நேற்று கூட வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாமே ஏ டு ஜெட் நீங்கள் ஜாயின் பண்ணி பிளான் டீட்டில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, எப்படி நம்ம பேமெண்ட் ப்ரூஃபில் அட்டாச் பண்ணுறோம்னு சொல்லி அதை ஒரு வீடியோ போட்டிருப்பேன். எப்படி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு சொல்லியிருப்பேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ நம்ம டாஸ்க்கு பார்த்துட்டே பேசுவோமா? ஓகேங்க. பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா த்ரீ லைன்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு வீடியோன்னு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா வீடியோ ஓடிட்டு இருக்கும். நம்ம இப்போ பார்த்துட்டே பேசலாம், சரியா? இப்போ ஒரு வீடியோ ஓடும். அது ஓடி முடிச்சோன்னே கேப்சா வரும், அதையும் நான் காட்டுறேன், ஓகேவா? அதுக்கு முதல்ல நான் சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஓடிட்டு இருக்கு. நிறையா ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸ் விளம்பரங்கள் நிறையா வந்து வந்துட்டுருக்கும் கம்பெனியில். கம்பெனியோட ப்ராடக்ட்ஸ்லாம் இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் இது, ஓகேங்களா? இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி கிடையாதுங்க, இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம். ஒவ்வொன்றா வந்து லான்ச் பண்ணுவாங்க. இப்போ கூட ஆப் கூட இன்னொரு டூ வீக்கில் வந்து வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, டூ வீக்கில் எடுத்து ஒன் மந்த்துக்குள்ளே கொண்டு வந்தால் கூட ஓகே தான், சரிங்களா? அதே மாதிரி ஐடி ஆக்டிவேஷன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷத்தில் ஆகிடும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் ஐடி நிறையா வரதுனால லேட் ஆகுது. ஸோ ஒரு நாள் டைம் எடுத்துக்கோங்க, சரியா? நீங்கள் ஐடி போடுறீங்க அப்படின்னா அப்படின்னா ஒரு நாள் வந்து விட்டுருங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ஆகிடும். நான் மேக்ஸிமம் டைம் சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் கரெக்டாக எல்லாமே சரியாக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஆக்டிவேட் ஆகிடும். இல்லை பொய்யா அட்டாச் பண்ணியிருந்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகாது. தயவு செஞ்சு ஆக்ட் அந்த நம்ம பொய்யான நபர்கள்லாம் பேமெண்ட் ப்ரூஃப் காட்டி பண்ணி ஆக்டிவேட் ஆகும்னு சொல்லி சொல்லி வராதிங்க தயவு செஞ்சு. கம்பெனி வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. நாங்களும் கம்பெனிக்கிட்ட தெளிவாக பேசிட்டோம். ஸோ நாங்களும் தலையிட மாட்டோம். நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ணி அது உண்மை அப்படி உண்மையான பேமெண்ட் ப்ரூஃப் அப்படின்னா நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக சொல்லியாச்சு, சரிங்களா? ஸோ நம்மக்கிட்ட பேமெண்ட் ப்ரூஃப்லாம் ஷேர் பண்ணாதீங்க யாரும், கம்பெனி வந்து பார்த்துக்கும், சரியா? ஸோ நம்மக்கிட்ட ஆக்டிவேட் ஆச்சுன்னா மட்டும் தான் தெரியப்படுத்தணும். அப்போ தான் வந்து குரூப்பில் வந்து ஆட் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ ஆக்டிவேட் ஆன நபர்கள்லாம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க முக்கியமாக. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய கமிஷன்லாம் கேட்டுவாங்க, ஓகேங்களா? அது வந்து நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். டேரக்ட் டவுன்லைன் மட்டும் தாங்க நம்ம குரூப்பில் அனுமதி, மற்ற நபருக்கெல்லாம் அனுமதி கிடையாது. அதாவது உங்களுக்கு கீழே டேரக்ட்லாம் வருவாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் அனுமதி கிடையாது. நம்மளோட டேரக்ட் டவுன்லைன் மட்டும் தான் அனுமதி, சரிங்களா? ஏன்னா வந்து பல சங்கடத்தை ஏற்படுத்துவாங்க. பழைய பிஸ்னஸ் கான்செப்டில் அனுபவம் நிறைய வந்தது நமக்கு. அதனால் நம்ம லிங்க்கில் ஜாயின் பண்ணக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து ஆக்டிவேஷனாக தெரியப்படுத்துங்க. நான் வந்து குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவேன், சரிங்களா? ஓகே, நம்ம கீழேயும் காட்டும், நானே வந்து ஆட் பண்ணிடுவேன் சம்டைமு. சப்போஸ் நம்மக்கிட்ட வந்து கேட்குறவங்க ஆட் பண்ணிடுவேன் நான் குரூப்பில். மற்ற நபர்கள்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காதீங்க, சரியா? ஓகேங்க, பாருங்க வீடியோ ஓடி முடிஞ்சா இங்கே பாருங்க கேப்சா வந்துச்சு. ஸோ இதை வந்து டைப் பண்ணணும் நம்ம. ஸோ என்னது டுவெண்ட்டி சிக்ஸு ஸ்மால் இஜெட், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் கேபிட்டல் ஹச்சு ஸ்மால் எல்லு, அதுக்கப்புறம் வந்து ஃபோரு.
அதான் சப்மிட் கொடுக்குறேன். ஓகேங்க, இங்கே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் அமௌண்ட் ஆட் ஆன்னு சொல்லி வந்துருச்சு. டேஷ்போர்ட் பார்க்கலாமா? ஸோ இதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்தது? ரெண்டாயிரத்தி சம்திங் இருந்ததா? இப்போ மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தொன்று வந்துருச்சு. ஸோ ஆட் ஆயிடுச்சு, கரெக்டாக தான் ஆட் ஆகிட்டு இருக்குது எல்லாமே. சரிங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க, நிறைய மக்கள் இணைஞ்சிட்டு வராங்க. நீங்களும் இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் எல்லாமே இருக்குது. Full plan D full plan detail பாருங்கள். அடுத்த ரிஜிஸ்ட்ரேஷன் வீடியோ பாருங்கள். அதிலே Task எப்படி கம்ப்ளீட் பண்ண சொல்லி போட்டிருப்பேன். தவறாமல் அதே மாதிரி பண்ணுங்கள். அதே மாதிரி அக்கௌண்ட் நம்பர் சென்ட் பண்ணுவீங்க அடுத்தது. ஓகே, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு பேம் கம்பெனியோட பேமெண்ட்டு வந்து அனுப்புவீங்க இல்லையா, அந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ யூபிஐயில் வந்து பண்ணுறாங்க நிறைய பேர். யூபிஐயில் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபெயில்ட் ஆகுது. ஏன்னா இப்போ யூபிஐயில் நிறையா ரூல்ஸ்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அதாவது ஒரு ஆள் இவ்வளோ தான் சென்ட் பண்ண முடியும், ரிசீவ் பண்ணுறது இவ்வளோ தான் பண்ண முடியும்னு சொல்லி அந்த கண்டிஷன்ஸ்லாம் பலமாக வந்து போட்டிருக்காங்க யூபிஐயில். யூபிஐ வழியாக ட்ரான்சாக்ஷன் நடக்கும்போது மாதிரி தான். ஓகேங்களா? அதனால் வந்து அக்கௌண்ட் நம்பர்ஸாக இருந்ததுன்னா சேவ் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் பேங்கிங்கில் சேவ் பண்ணிவிட்டு அனுப்புங்க. அப்போ அது அப்படி தான் இனிமேல் வந்து அனுப்பணும். ஓகேவா? நம்ம யூபிஐயில் வந்து ஈஸியாக இருக்குன்னு சொல்லி அனுப்பி அனுப்பிடுறோம். ஆனால் வந்து யூபிஐயில் வந்து நிறைய கண்டிஷன்ஸ் வந்து போடுறாங்க, இவ்வளோ தான் வந்து ட்ரான்சாக்ஷன் பண்ண முடியும்னு சொல்லி. அதாவது நம்ம சென்ட் பண்ணும்போது இப்போ நம்ம இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டில் சென்ட் பண்ணுவோம் இல்லையா, ஒன் லேக் மேலே சென்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு இருபது அக்கௌண்ட்டுக்கு மேலே நம்ம சென்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி ரிசீவ் பண்ணுறவங்களுக்கும் ஸோ இந்த அமௌண்ட் வரைக்கும் தான் நீங்கள் ரிசீவ் பண்ண முடியும் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால் யூபிஐயில் வந்து நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஓகே, பணம் போச்சுன்னா பணம் வந்து சென்ட் ஆச்சுன்னா பண்ணுங்கள். ஓகேவா? அதே மாதிரி நெட் பேங்கிங்கும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் எமர்ஜென்சி டைமில் ஐடி போடும்போது உங்கள் டவுன்லைனுக்கு ஏதாவது சென்ட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணி வச்சுட்டுனா நீங்கள் நெட் பேங்கிங் மூலிமா போய் பண்ணும்போது ஐஎம்பிஎஸ் ட்ரான்சாக்ஷன் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அதையும் அட்டாச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ரூவ் ஆகும். அதாவது உண்மையாக பேமெண்ட் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே அப்ரூவ் பண்ணிடுறாங்க கம்பெனி. சரிங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் தெளிவாக இருக்காங்க. நாங்களும் பேசியாச்சு. ஃபேக் ஐடிலாம் ஒன்று கூட வராத வரைக்கும் பார்த்துப்பாங்க. ஓகேவா? ஃபேக் ஐடி வந்தாலும் ஆக்டிவேட் ஆகாது. அந்த ஃபேக்கான நபர்கள்லாம் உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. கம்பெனி வந்து மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஆக்டிவேட் பண்ணிடுறாங்க. அதுக்கு முன்னாடியே கூட பண்ணிடுறாங்க. ஒவ்வொன்றா வெரிஃபை பண்ணி தான் பண்ணுறாங்க. அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஆனால் அர்ஜென்ட் படுத்த வேணாம். ஓகேங்களா? ஒரு நாள் டைம் கொடுத்துருவோம். ஏன்னா ஃபேக் ஐடி மூலமாக வந்து டக்குன்னு ஆக்டிவேட் பண்ணாங்கன்னா அந்த கம்பெனி அழிஞ்சு போய்டும். அப்புறம் ஒரு கம்பெனி அப்படி தான் அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் வந்து இதுவாயிடுச்சு. அதையும் மக்கள் வந்து உட்காந்து குறை சொல்லி தான் இருக்காங்க. அந்த மாதிரி நிலைமைகள் இந்த ஏபிஜே கிரீன் இந்தியாவுக்கு வரக்கூடாது. நம்ம அப்துல் கலாம் ஐயா நேமுக்கும் களங்கம் ஏற்படுத்த விடாத அளவுக்கு ஒவ்வொன்றா பர்ஃபெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதாவது தப்பாக பயன்படுத்தணுன்ற எண்ணங்களே வரக்கூடாது. ஏன் அப்படிலாம் வருதுன்னு தெரியல மக்களுக்கு, தவறான மக்களுக்கு. ஓகே, ஏதோ ஒன்று பே பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டோம். ஏபிஜே கிரீன் இந்தியாவில் அந்த வேலையெல்லாம் நடக்காது இனிமேல். ஓகேங்களா? ஏன்னா வந்து ஒவ்வொன்றும் வந்து பக்காவாக சேஃபாக பண்ணிகிட்ருக்காங்க. அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ ஓகேங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லா இன்ஃபர்மேஷன் கொடுத்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக யாரெல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக பார்க்க மாட்டேன்றீங்க. முக்கியமான தகவல் தான், நம்ம சம்பாதிக்கிறோம், அதை சொல்லித்தரோம், நீங்களும் சம்பாதிக்க போகிறீங்க. ஓகேவா? ஆனால் வந்து நம்ம சம்பாதிக்க வந்திருக்கோம், ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோலாம் ஃபுல்லாக பார்க்குறீங்க. ஆனால் வந்து நம்மளோட நம்ம சம்பாதிக்கக்கூடிய ஒரு வீடியோ வந்து பார்க்க மாட்டேன்றீங்க. ஓகே, அது உங்கள் இஷ்டம் தான். ஓகேங்களா? நாங்கள் வந்து ஃபுல்லாக கவனிக்கிறோம், ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறோம், ஃபுல்லாக சம்பாதிக்கிறோம். அதே மாதிரி நீங்களும் பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் சம்பாதிக்க முடியும். சரிங்களா? எல்லாமே நம்ம குரூப்பில் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரிலாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஓகே, பாருங்கள். பார்த்துட்டு எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் என்னென்ன என்னென்ன நீங்கள் ஃபாலோ பண்ணணுமோ அதெல்லாம் இருக்குது. ஃபாலோ பண்ணி நீங்கள் ஐடி ஆக்டிவேட் பண்ணுங்கள். ஆக்டிவேட் பண்ண வேண்டிய என்கிட்ட தெரியப்படுத்துங்க. ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டிய கூட தெரியப்படுத்திடுங்க. சரிங்களா? ஸோ நான் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவேன், உங்கள் நம்பர்லாம் சேவ் பண்ணி வச்சுப்பேன். ஆக்டிவேட் ஆனோடனே குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்றேன். சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்கு உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.